ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் சங்கீதா. எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு ஆன்மீக தகவல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈரோடு மாவட்டத்தில் உலகிலேயே ரொம்ப பெரிய காலபைரவர் சிலையை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். 39 அடி சிலை வந்து காலபைரவர் சிலை உலகத்திலேயே மிகப்பெரிய கோயில் வந்து நம்ம ஈரோடு மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. கோயில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். காலபைரவரை பார்க்கும் போதே கம்பீரமாக இருக்குங்க. கோயிலை சுற்றி நம்ம சிவனோட அவதாரமான நம்ம காலபைரவருடைய அவதாரங்கள் 64 அவதாரங்கள் காலபைரவரை சிற்ப சிற்பமாக செதுக்கி அவ்வளோ அருமையாக பதிச்சிருக்காங்க. எந்த ஊர்லேயும் உலகத்துலேயுமே இல்லாத அதிசயம் இந்த கோயிலில் தாங்க நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருவறைக்குள்ளேயே நம்ம போய் சாமியை கும்பிட்டுட்டு வர வாய்ப்பை இந்த கோயிலில் தாங்க தராங்க. இந்த கால பைரவர் என்ன பேரோடு இங்கே வந்து காட்சி அளிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சலோக ஸ்வர்ண ஆகாசன பைரவர் என இவர் காட்சி கொடுக்குறாரு. இங்கே மாதந்தோறும் வரும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த கால பைரவருக்கு போய் தேங்காவில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா கடன் தொல்லைகள், திருமண தொல்லைகள், உடலுடைய நோய் பிரச்சனைகள் எல்லாம் குணமாகுங்க. இந்த கால பைரவர் கோயிலில் அன்னாடம் நமக்கு வந்து உணவு அன்னதானமும் வழங்குறாங்க. கால பைரவரை பார்த்துட்டு வந்த பின்னு நிச்சயமாக குடும்ப பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், நோய் நொடி பிரச்சனைகள் அத்தனையும் நிவர்த்தி ஆகுதுங்க. இந்த கோயிலுக்கு நான் 3 முறை போயிட்டு வந்துட்டேன். ஒவ்வொரு மாத அமாவாசைக்கும் நீங்கள் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோயில் கருவறைக்குள்ளாரையே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உள்ளே போகலாங்க. இங்கே பச்சை கலரில் வந்து மூலிகை நீர் தராங்க. இதை எல்லாரும் அதிகமாக எடுத்துகிட்டு போக முடியாது, கையளவுக்கு தான் எடுத்து நெத்தியில் வச்சுக்க முடியும். ஆனால் அந்த நீரில் எல்லாமே எடுத்து வச்சுக்கிறதுனால நோய் நொடிகள் அனைத்தும் குணமாகுதுங்க நமக்கு. இந்த கோயிலுக்கு போன உடனே எங்கிருந்து தான் வரும்னு தெரியல, காலபைரவரோட வாகனமாகிய அத்தனை விலங்குகளும் அங்கே ஓடி வந்து நம்மக்கிட்ட அன்பாக ஏதாவது குடுன்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்குறதையும் இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கலாம். காலபைரவர் தன் மனைவியோடு அமர்ந்திருக்கிறதையும் பார்க்கலாம். காலபைரவர் உள்ள கருவறைக்குள்ளார சிவலிங்கமும் இருக்குதுங்க. அந்த லிங்கத்தையும் நம்ம கருவறைக்குள்ளே போய் நின்று பார்த்துட்டு நம்ம அப்பன் சிவனையும் வணங்குற வாய்ப்பையும் இந்த கோயிலில் மட்டும்தாங்க கொடுத்துருக்குறாங்க. எத்தனை பேருக்கு நண்பர்களே இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சிருக்கு, இந்த கோயிலுக்கு போயிருக்கிறீங்க? எத்தனை பேர் இந்த கோயிலுக்கு இன்னும் போகாமல் இருக்கிறீங்க? மறக்காமல் அமாவாசை அன்னைக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு காலபைரி பைரவருடைய தரிசனத்தை பெற்று எல்லா நன்மைகளையும் பெற உங்களுக்கு நான் ஒரு ஆன்மீக தகவல் தாங்க இது. முக்கியமாக இந்த காலபைரவருடைய கோயிலில் கருங்காலி மாலை, கருங்காலி சிலைகள், விலை மதிப்பு அதிகமான கருங்காலி பொருள்கள் இங்கே இருக்குது. கையில் பிரேஸ்லெட்டு, கருங்காலியோடைய பிரேஸ்லெட்டும் இங்கே விற்கிறாங்க. இதில் நான் ஒரு பிரேஸ்லெட் கைக்கு வாங்கிக்கிட்டேன்.